ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Varunis Kitchen சுவையான உருளைக்கிழங்கு சாம்பார் தாங்க வைக்க போகிறோம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, துவரம்பருப்பு 2 டம்ளர் எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு 4 உருளைக்கிழங்க தோலை சீவிட்டு வெட்டி எடுத்துக்கலாங்க. மஞ்சள் பூசணி ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கலாங்க. ஒரு தக்காளி வெட்டி எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் 10 சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாங்க. தேவையான அளவு கொத்தமல்லி தழை எடுத்துக்கலாங்க. சாம்பார் தூள் 2 டீஸ்பூன் சாம்பார் தூள் எடுத்துக்கலாங்க. கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கலாங்க. மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கலாங்க. உப்பு 1.5 டீஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இப்போ வாங்க எப்படி சாம்பார் செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த பருப்பை, இந்த 2 டம்ளர் பருப்பை வந்துட்டு ஒரு நல்ல கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவிட்டு அதில் 2 டம்ளர் 3 டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ சாம்பாரை தாளிச்சுக்கலாங்க. சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு 1.5 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு அதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு தக்காளி அதில் சேர்த்துக்கலாங்க.
இப்போது நம்ம வெட்டி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு 4 உருளைக்கிழங்கு சேர்த்துக்கணுங்க. ஒரு சின்ன பீஸு மஞ்சள் பூசணி சேர்த்துக்கணுங்க. சேர்த்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. காய் வேகும்போது ஒரு 1/4 டீஸ்பூனு சால்ட்டு சேர்த்துக்கணுங்க. சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு லைட்டாக வேக விடணுங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், இதெல்லாம் இதை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கிண்டிக்கணுங்க. இப்போ காய் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கிற பருப்பை நல்லா கடைஞ்சி குழம்புல சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு மஞ்சள் பூசணி குழம்பு சூப்பராக வாசமாக வந்துட்டுருக்குதுங்க. கம கமன்னு வாசம் வந்துட்டுருக்குதுங்க. இப்போது மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. காயெல்லாம் நல்லா பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கலாங்க. உப்பு லைட்டாக பத்தாமல் இருக்குது. 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி தழையை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ உருளைக்கிழங்கு மஞ்சள் பூசணி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. குழம்பு பிடிச்சிருந்துச்சின்னா Varunis Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.